எல்லோருக்கும் நமஸ்காரம். நாம் காதினால் கேட்கின்ற சத்தங்களும் கண்ணினால் காணுகின்ற காட்சிகளும் உடம்பினால் அனுபவிக்கின்ற அனைத்து விஷயங்களும் நன்றாக இருக்கணும் என்று நம் ஆசை. அப்படி இருக்க வேண்டும் என்றால் தினமும் ஜபிக்க வேண்டிய ஒரு மந்திரம் இருக்கின்றது. அது ஒரு சாந்தி மந்திரம். அது என்னவென்றால், ஓம் பத்ரம் கர்ணேபிः ஸ்ருணுயாம தேவாः பத்ரம் பஷ்யேமாட்சிபிர்யஜத்ராः ஸ்திரைரங்கைஸ்துஷ்டுவாகும்சஸ்தனூபிः व्यशेमदे தேவஹிதம் யதாயுः ஸ்வஸ்தி ந இந்திரோ விருதஸ்ரவாः ஸ்வஸ்தி ந பூஷா விஸ்வவேதாः ஸ்வஸ்தி நஸ்தார்ச்யோ அரிஷ்டநேபிः ஸ்வஸ்தி நோ ப்ருஹஸ்பதிர்ததாது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஹரிஹ ஓம். சஹனாவவதோ சஹனௌ புனக்து சஹ வீர்யம் கரவாவஹை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. இந்த எளிதான மந்திரத்தை தினசரி ஒரு மூணு தடவை ஜபிக்குது அல்லது இதை வந்து கேட்கறது. எப்போது என்றால் காலை எழுந்தவுடன். அப்படி செய்தால் கண்டிப்பாக அன்ற அந்த ஒரு நாள் உங்களுக்கு கண்டிப்பாக சுபமாகவே அமையும் என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன். இன்றைய தினம் அனைத்து மக்களுக்கும் சுப தினமாக அமைவதற்காக கருணாஸ்வரூபனாகிய குருவாயூரப்பனை பிரார்த்திக்கிறேன். நமஸ்காரம்.